ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் சிறிய தியானத்திற்காக யோசுவாவின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம், கர்த்தர் ஒரு மனிதனின் சொல்லை கேட்ட சம்பவம் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல்லை கேட்டு இயற்கையை அவனுக்கு அதிகாரம், அவன் இயற்கையின் மேல் அவனுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்த ஒரு காரியத்தை இங்கே நம்ம பார்க்குறோம். கிபியோனுக்கு விரோதமாக 5 ராஜாக்கள் கூடி ஆலோசனை பண்ணினார்கள். அப்போ அந்த 5 ராஜாக்கள் சேர்ந்து யுத்தம் பண்ணும்படியாக அவர்கள் கூடி வந்தார்கள். அப்புறம் அந்த கிபியோனிய மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, யோசுவா கிட்ட வந்து, நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், நீர் எங்களுக்கு துணை செய்ய வேண்டும், எங்களை எப்படியாவது இந்த 5 ராஜாக்கள் கையிலிருந்து எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லி யோசுவாட்ட வந்து அவர்கள் உதவியாக கேட்கின்ற ஒரு காரியத்தை நம்ம அங்கே பார்க்குறோம். உடனே யோசுவாவும் அவனோடு கூட யுத்த மனுஷர்கள் எல்லாரும் சேர்ந்து, பராக்கிரமசாலிகள் எல்லாரும் சேர்ந்து யுத்தத்திற்கு போனதாக அங்கே நம்ம பார்க்குறோம். 5 ராஜாக்களையும் முறியடித்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சமயத்தில், அந்த யுத்தம் நடந்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் ஒரு பயங்கரமான, ஒரு அதிசயமான, ஒரு அற்புதமான, நம்ம எண்ண முடியாத ஒரு நல்ல ஒரு காரியம் அங்கே நடந்ததே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, அந்த யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்க போது யோசுவா வந்து கர்த்தரிடத்தில் பேசினான். அவன் கர்த்தரிடத்தில் என்ன பேசினான் என்பதை குறித்து அங்கே தெளிவாக அவன் சொல்லப்படல. கர்த்தரிடம் பேசினான். பேசின பிறகு பார்த்திங்கன்னா அவன் ஒரு கட்டளை கொடுத்தான். யாருக்குன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும். அவன் சொன்னான், சூரியனை பார்த்து சொன்னான், சூரியனே நீ கிபியோன் மேல் தரித்து நில் அப்படின்னு சொன்னான். சந்திரனை பார்த்து சொன்னான், நீ ஆயலோனின் பள்ளத்தாக்கின் மேலே தரித்து நில். சூரியனை பார்த்து கிபியோன் மேலேயும் சந்திரனை பார்த்து ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலேயும் நீ தரித்து நில்லுங்கள் என்று சொல்லி அவன் கட்டளை கொடுத்தான் என்று சொல்லி போடப்பட்டிருக்கு. அவன் சொன்னபடியே சூரியனும் சந்திரனும் ஒரே இடத்துல ஒரு பகல் முழுவதும் தரித்து நின்றதாக வேதம் சொல்லுகிறது. பாருங்க, ஒரு மனிதனுடைய சொல்லை கர்த்தர் கேட்டு இயற்கையை அவனுக்கு கீழ்ப்படிய வைத்தார். சூரியனையும் சந்திரனையும் கீழ்ப்படிய வைத்தார் என்று சொல்லி இங்கே நம்ம பார்க்குறோம். வேதத்தில் நம்ம பார்க்குறோம். அதாவது ஒரு மனிதனுடைய சொல்லை கேட்டு பகல் முழுவதும் நின்ற ஒரு காரியத்தை போல் அதற்கு பிறகோ அதற்கு முன்னமோ அப்படி நடந்ததே இல்லை. கர்த்தர் வந்து ஒரு மனிதனுடைய சொல்லை கேட்டது அன்னைக்கு தான். கர்த்தர் வந்து ஒரு மனிதனுடைய சொல்லை கேட்டு அதன்படி செய்தது அதற்கு பிறகும் இல்லை, அதற்கு முன்னமும் இல்லை என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. யோசுவா ஆண்டவரிடத்தில் பேசி இதை செய்ததாக. அப்போ ஆண்டவருடைய துணையோடு ஆண்டவருடைய உதவியோடு இந்த காரியத்தை செய்ததாக நம்ம பார்க்குறோம். அது என்ன இதை விட பெரிய காரியம் என்னென்னா, ஆண்டவர் மேலே உள்ள ஒரு விசுவாசம். ஆண்டவர் வந்து இதை செய்வார் என்று சொல்லி, இயற்கையின் மேலே அதிகாரமுள்ள ஆண்டவர், இயற்கையின் மேலே வல்லமை உள்ள ஆண்டவர் இதை செய்வார் என்று சொல்லி ஒரு ஆழ்ந்த ஒரு விசுவாசம். பாருங்கள், அந்த இயற்கையே கீழ்ப்படிந்தது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஒரு அதிசயமான ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். அதுதான் 14ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கு. இப்படி கர்த்தர் வந்து ஒரு மனிதனின் சொல் கேட்ட அந்த நாளை ஒத்த ஒரு நாள் அதற்கு முன்னாலும் இல்லை, அதற்கு பின்னும் இருந்ததில்லை. கர்த்தர் யோசுவாவுடைய சொல்லை கேட்டார். தான் படைத்த அனைத்தின் மேலும் அதிகாரமுள்ள ஆண்டவர். தான் படைத்த அனைத்தின் மேலும் படைத்தவருக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் அதே அதிகாரத்தை தான் படைத்த மனிதனுக்கும் அதை கொடுத்தது அது ஒரு பெரிய ஒரு காரியம். ஒருவேளை ஆண்டவர் சகல அதிகாரம் படைத்தவர் தான். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் அதே அதிகாரத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். அவருக்கு என்ன அதிகாரமெல்லாம் இருந்துச்சு? இயற்கை மேல் அதிகாரம் இருந்தது, பிசாசின் மேல் அதிகாரம் இருந்தது, நோயின் மேல் அதிகாரம் இருந்தது, பாவத்தின் மேல் அதிகாரம் இருந்தது, சாபங்கள் மேல் அதிகாரம் இருந்தது. அதே அதிகாரத்தை அந்த கர்த்தர் நமக்கும் கொடுக்கிறார். அந்த அதிகாரத்தை நாம் பயன்படுத்தணும். ஆண்டவருடைய நாமத்தினால அந்த அதிகாரத்தை நாம் பயன்படுத்தும் போது அது அப்படி தான் ஆகும். இயேசுசாமி கூட சொன்னார், ஒரு கடுகளவு உங்களுக்கு விசுவாசம் இருந்தால் போதும், இந்த மலையை பார்த்து நடு சமுத்திரத்துக்கு தள்ளுண்டு போனால் அது போகும். இந்த மரத்தை பார்த்து நீ எப்படி வேரோடு பிடுங்கப்பட்டு கடலை போய் நடப்படு அப்படின்னா அது நடக்கும்னு சொன்னார். ஆனால் நமக்கு என்னென்னா, நமக்கு அந்த விசுவாசம் இல்லை. யோசுவாவுக்கு அந்த விசுவாசம் இருந்ததுனால சூரியனையும் நிப்பாட்டிட்டார், சந்திரனையே நிப்பாட்டிட்டார். ஆனால் நமக்கு அந்த விசுவாசம் இல்லாதனால தான் ஒரு சின்ன காரியத்தை கூட செய்ய முடியாமல் அப்படியே நம்ம தகச்சிக்கிட்டு இருக்கிறோம், கலங்கிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஆனால் நமக்கு கற்றுத்தர ஒரு அழகான ஒரு பாடம், எனக்கு எல்லாவற்றுமே அதிகாரம் உண்டு, அதே போல் என் பிள்ளைகளாகிய உங்களுக்கும் அதே அதிகாரத்தை நான் கொடுத்திருக்கிறேன். நீங்கள் தான் பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தணும்? விசுவாசத்தோடு, ஆண்டவர் மேலே உள்ள விசுவாசத்தோடு, இது எனக்கு கீழ்ப்படியும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையோடு நாம் செய்யும்போது அந்த காரியங்கள் நடக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. பாருங்கள், ஆண்டவரை உறுதியாய் உத்தமமாய் பின்பற்றின இந்த யோசுவா என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்குறோம். யோசுவா ஆண்டவரை உண்மையோடு உத்தமத்தோடு மிகுந்த விசுவாசத்தோடு ஆண்டவரை பின்பற்றி ஆண்டவரை கீழ்ப்படிந்து நடந்ததுனால தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. ஒரு நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரை உறுதியாய் பிடித்து கொள்ளுவோம். ஆண்டவர் மேலே உறுதியான நம்பிக்கை வைப்போம், முழு விசுவாசத்தை வைப்போம். நம்ம செயல்படுத்துகின்ற எல்லா காரியத்தையும் ஆண்டவர் நமக்காக முன்னின்று அதை செய்ய வைப்பார் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. நாம் ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு பயந்த, உமக்கு கீழ்ப்படிந்த, உம்மை விசுவாசித்த ஒரு மனிதனுடைய சொல்லை கேட்டு ஆண்டவரே சூரியனையும் சந்திரனையும் நடுவானிலை நிறுத்தி வைத்தீர் ஆண்டவரே. அதே போல் கர்த்தாவே, நாங்களும் உம்மை விசுவாசித்து உமக்கு கீழ்ப்படிந்து உம்மை பின்பற்றி நடந்து ஆண்டவரே எங்கள் மூலமாய் அநேக அற்புதங்களை அடையாளங்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும் ஆண்டவரே. பாவத்தின் மேலும் சாபத்தின் மேலும் பிசாசின் மேலும் நோய்களின் மேலும் பலவீனத்தின் மேலும் ஆண்டவரே நாங்கள் எங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தத்தக்கதாக உம்முடைய வல்லமையுள்ள நாமத்தினால் அதை நாங்கள் ஆண்டவரே எல்லாவற்றையும் முறியடிக்கத்தக்கதாக நீர் கிருபை செய்யும் ஆண்டவரே. எல்லாவற்றையும் அதிகாரத்தை கொடுத்த தேவன் ஆண்டவரே, நன்றி நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த அதிகாரத்தை முழு பலத்தோடு விசுவாசத்தோடு பயன்படுத்தி வெற்றி பெற எங்களுக்கு கிருபை செய்தருளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.